I am living India. My state is Tamil Nadu. My district Kumari. My living place Colachel. I am Colachel Babu YouTube channel. Abba hi saw he sorry saw G. Okay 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 okay. Sunny. வண்டி இழுத்து போட்டு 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 பால் கடையில் இடிச்சு நின்னா போதும். கள்ளச்சாராயம் சிபிஐ கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமையா, எல்லாம் உண்மைதான். யாரும் செய்யக்கூடாத தவறு இல்லை இல்ல. வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். அந்த பழக்கம் கிடையாது, அந்த பழக்கம் கிடையாது.
80 point. ஐயையோ ஐயையோ, அதை விட்டுட்டு வேற கதைக்கு வாங்க ப்ரோ. கள்ளச்சாராயம் ப்ரோ, அந்த கதையை விட்டுட்டு வேற கதைக்கு வாங்க. எவ்வளோ உறவுகள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் பேசலாம். வெளிநாட்டு உறவுலாம் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட பேசலாம் நீங்கள். அந்த கதையை விடுங்க ப்ரோ. ஓகேவா? சரி, இனி நம்ம நண்பர்கள் எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஒரு வணக்கம் சொல்லலாம், அவங்க கூட பேசலாம். சரியா? இப்படியும் இருசக்கர வாகனத்தில் சத்தம் இருக்குது. இதுதான் எங்களோட Colachel என்ற பகுதி. இது வந்து அண்ணா சிலை, சரிங்களா?